Hi guys, welcome back to our channel Big Talk Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ் அப்டேட்டில் அடுத்த task வந்திருக்கு. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தோம்னா அப்படியே ஆப்போசிட்டாக எல்லார் கேங்கும் மாறி இருக்காங்க. இதில் சாச்சனாவையும் சௌந்தர்யாவும் நிற்க வச்சு ஒரு task ஒன்று பண்ணுறாங்க. இதோட அப்டேட்டை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். நீங்கள் இப்போ தான் புதுசாக நம்ம சேனல் பார்க்குறதா இருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பட்டன் கொடுத்துருங்க. அப்போ தான் அடுத்தடுத்த அப்டேட் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். சரி வாங்க, இன்றைக்கான அப்டேட் என்ன அப்படின்னா, அதாவது நேற்று வந்து jeffriயை வந்து உக்கி போட வச்சிருந்தாங்க. கிட்டத்தட்ட 136 உக்கி போட்டிருந்தாங்க தர்ஷிகாவால். ஸோ அந்த ரிவெஞ்சுக்காக வந்து சாச்சனாவையும் இப்போ வந்து வெளியே கார்டன் ஏரியாவில் நிற்க வச்சு சௌந்தர்யாவை ஆப்போசிட்டில் நிற்க வச்சிருக்காங்க. இது யார் எல்லாம் பிளான் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, viahal, பவித்ரா அண்ட் jeffri இவங்க எல்லாருமே வெளியே நிற்கிறாங்க. ranav rayan also உள்ள நிற்கிறாரு. ஸோ இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, சாச்சனாவை வந்து சத்தமாக வந்து நான் ஒரு அழுமூஞ்சி அப்படின்னு சொல்ல சொல்கிறாங்க. இதை வந்து sachana சத்தமாக சொல்லலை அப்படின்னா சௌந்தர்யாவோட தலையில் ஒரு கப்பில் தண்ணியை வந்து தானாக ஊற்றிக்கிறணும் அப்படின்னு சொல்லிட்டு jeffri சொல்கிறாரு. ஏற்கனவே வந்து சௌந்தர்யாவுக்கும் சாச்சனாவுக்கும் சுத்தமாக ஆகாது. நேற்று கூட ரெண்டு பேரும் வந்து சண்டை போட்டுட்டாங்க, நீ டெவில் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த ரீசனில் வந்து இப்போ soundarya நீ சத்தமாக சொல்லு அப்படின்னு சொல்ல sachana மறுபடியும் மெதுவாக தான் சொல்கிறாங்க, நான் ஒரு அழுமூஞ்சி அப்படின்னு. இவ்வளோதான் உன்னோட சத்தமா, இன்னும் சத்தமாக சொல்லு, மற்ற நேரத்துலலாம் எப்படி கத்துவ, இப்போ கத்தி ஏன் பேச மாட்டேற, மெல்ல பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு rayan வந்து கேட்குறாரு. அப்போ rayan கிட்ட வந்து இல்லை அவ்வளோதான் என்னால் பேச முடியும் அப்படின்னு சொல்ல, மைக்கெல்லாம் கொடுங்க, அப்போ நீங்கள் தண்ணியை ஊற்றுங்க மேலே அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் உடனே வந்துட்டு rayan வந்து அங்கிட்டு எங்கிட்டு தான் இருந்தாலுமே ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கு இல்லையா, வெயிட் பண்ணி jeffri, அவங்க இன்னும் கொஞ்சம் சொல்ல சொல்லுவோம், அதுக்கப்புறமா தண்ணி ஊற்றுவோம் அப்படின்னு சொல்லிட்டு rayan சொல்கிறாரு. இல்லை 5 சான்ஸ் தான் கொடுப்பேன், 5 சான்ஸ்குள்ளே சொல்லலைன்னா தண்ணியை ஊற்றியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு jeffri சொல்கிறாரு. ஸோ இந்த கேமில் வந்து soundarya மேலே எவ்வளோ தண்ணி ஊற்ற போகிறாங்க, இல்லை sachana வீம்புக்குனே தான் ஏற்கனவே soundarya மேலே இருக்க காண்டை வந்து பழி தீர்த்துக்க போகிறாங்களா அப்படின்றத பொறுத்திருந்து பார்ப்போம். ஸோ இதில் என்ன நடக்க போகுது அப்படின்றத வந்து இனிமேல் வர அப்டேட்ஸில் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போதைக்கு பார்த்தோம் அப்படின்னோன்னா இந்த task போயிட்டுருக்கு. இதில் sachana இப்போ வரைக்கும் வந்துட்டு சொல்லாததுனால soundarya மேலே தண்ணியை வந்து மோந்து ஊற்றிருக்காங்க. இது எந்த லெவல் வரைக்கும் soundarya டாலரேட் பண்ண போகிறாங்க அப்படின்றது தெரியலை. இல்லை நேற்று மாதிரி வெடிச்சு வெளியே வர போகிறாங்களா அப்படின்றதையும் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இதே மாதிரியான இன்னும் நிறைய பிக் பாஸ் அப்டேட்க்கு நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பட்டன் கொடுத்துருங்க. இதே மாதிரி இன்னொரு அப்டேட்டில் பார்க்குறேன். பாய்.